ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பணி கடமை அப்படிங்கிறது தான் இந்த பாவம். அந்த வேலையை சொன்ன உடனே நம்ம அந்த ஸ்டேட்டஸ் நம்ம உணர்ந்துடுறோம். நான் ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருக்கேன், ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறேங்க. ஹோட்டல் எந்த ஹோட்டல்ல? இந்த மாதிரி பெரிய ஹோட்டல்ல, பெரிய ஹோட்டல்ல மேனேஜரா இருக்கேன் அப்படின்னா அவருக்கு கௌரவம் வேற. வேற ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறாரு, என்ன வேலை செய்யறாரு? நான் வந்து சாதாரண ஒரு சின்ன ஹோட்டல்ல வேலை செய்யறேன் அப்படின்னா அவர் லெவல் கம்மியாயிடும். அப்போ இந்த வேலையை வச்சு அவருடைய கௌரவம் நிர்ணயிக்கப்படுது. இந்த வேலையை வச்சு என்ன பண்றேன்னா, கடைசியில வேணா உட்காந்துட்டு போயிட்டு இந்த வேலையை வச்சு அவங்களுடைய கௌரவம் வந்து நிர்ணயிக்கப்படுது. இந்த வேலை தான் ஒருத்தருடைய கௌரவம், அதிகாரம் இதெல்லாம் நிர்ணயிக்குது. உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா இந்த 10வது வீட்டையும் 6வது வீட்டையும் சிம்பிளா சொல்லிடுறேன். 6வது வீடுங்கிறது அனுமனை குறிக்கும். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6வது வீடு வந்து 6வது வீட்டுக்கு ஸ்கில்டு லேபர், ஒரு வேலையை சொன்னா கரெக்டா முடிக்கிறார். ஆனா அவர்கிட்ட அதிகாரம் இருக்காது. ஓகேங்களா? அப்படிங்கிறது என்னன்னா ஹெட் ஆஃப் the department. ஓகேங்களா? அப்போ அந்த ராமன் வந்து ஹெட் ஆஃப், இப்ப இதுக்கு என்ன உதாரணம்னு சொல்றேன் பாருங்களேன். ஒரு சின்ன இது சொன்னா உங்களுக்கு ஈஸியா மறக்கவே மறக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா அந்த 6வது வீடு உத்தியோகம் எடுத்துக்கிட்டா 10வது வீடு உத்தியோகம் எடுத்துக்கிட்டா கன்ஃபியூஸா இருக்கும். 6வது வீடுங்கிறது பேசிக் உத்தியோகம், 10வது வீடுங்கிறது தலைமை பொறுப்பு, டிசிஷன் மேக்கர்னு சொல்றோம் இல்லையா? ஒரு கம்பெனியில் ஒரு பொருளை ஒருத்தர் விற்க வராரு, ஒரு ஆளை பாக்குறாரு, ஒரு முக்கியமான பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் இன்சார்ஜ் பாக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, எல்லாம் பார்த்துட்டு சார் ஓகே தான் சார், இருந்தாலும் மேனேஜர் ஒரு 4 நாள் லீவ் போயிருக்கார் சார், அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அவர் தான் சைன் பண்ணணும் சார் சொல்றாங்க இல்லையா? அதுதான் 10வது வீடு. புரியுற மாதிரினா அந்த ராமனுக்கு அனுமனுக்கு என்ன வித்தியாசம் சொல்ற பாருங்களேன். ராமர் வந்து சீதையை பார்க்கறதுக்காக அனுமன் அனுப்புறாரு. முதல்ல ஏன் அனுமன் அனுப்புனாருன்னா, அனுமன்கிட்ட அனுப்பிச்சா அனுமன் வந்து கரெக்டா பிரச்சனை இல்லாம வந்து சொல்லுவாங்கிறத வேற யாரும் அனுப்பாம அனுமனை செலக்ட் பண்ணி அனுப்புறாரு. அனுமன் முதல்ல என்ன பண்றாருன்னா நேரடியா போய் சீதை தான் பாக்குறாரு, வேற எங்கேயும் போல. அவரு முதல்ல சீதை இங்கதான் இருக்காரான்ட்டு இருக்கிற இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு சீதையை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு வரும்போது அவர் மாட்டிக்கிறார். மாட்டிக்கிட்டு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அங்க ராவணன் கிட்ட வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் வரும்போது கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாரு அவரு, நான் இப்பயே உங்க எல்லாரையும் நான் காலி பண்ணிடுவேன், எனக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. ஆனா ராமன் வந்து சீதை இருக்கா எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வரதான் சொல்லியிருக்காரு ஒழிய உங்களெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லல அவரு. ராமர் சொல்லாத வேலையை நான் செய்ய மாட்டேன்.
என்னங்க சார் ராமர் சொல்லாத வேற நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு தில்லா பேசுறாரு அவர். அதே மாதிரி அங்கிருந்து அப்புறம் அவர் சிறைப்படுத்த முயற்சி பண்றாங்க, அதுல இருந்து மீண்டு வெளியே வந்துடுறாரு. அப்பதான் ஒருத்தன் சொல்றான், ராமனுடைய வேலைக்காரனே அவ்வளவு தில்லா இருக்கான், ஊரையே அழிச்சிட்டு போயிட்டான், இது வேற ராமன் கிட்ட இருந்து அவனுக்கு ஆர்டர் வரலன்னு வேற சொல்றான். இந்த காலத்துல செல்போன் இருக்குமா இருந்தா செல்போன் பண்ணி கேட்டு காலி பண்ணிட்டு வந்துருக்கலாம். அந்த மாதிரி இல்லை, காலி பண்ணிட்டு சொல்றான். ஒரு வேலைக்காரனுக்கு இவ்வளவு பவர் இருக்குன்னா அவனுக்கு எவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னு இந்த ராமனை உயர்த்தி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க. இதுதான் அனுமனுடைய அமைப்பு. அதுக்கப்புறம் நேரா வர்றாரு, வந்து என்ன பண்றாரு, கண்டேன் சீதையும் சொல்லிட்டு வர்றாரு. தூரத்துன்னு வரும்போது ராமன் துடிச்சிட்டு இருக்காரு. நம்மால என்ன பண்ணுவார், நேரா வந்த உடனே என்னப்பா சீதையை பார்த்தியா இருப்பான் சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு நான் போனேனா அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சொல்லிட்டு கடைசியில தான் சீதையை பார்த்துருவார். அதுக்குள்ள ராமன் போய் சேர்ந்துட்டு இருப்பார். ஆனா இவர் என்ன சொல்றாரு, தூரத்துல வரும்போது சீதையை கண்டேன்னு சொல்லல, கண்டேன் சீதை. ஏன்னா கண்டேன்னு சொல்லும் போது உடனே ராமனுக்கு உயிர் வந்துச்சு. அப்பதான் சீதையை கண்டேன் அப்படின்னு சொல்லாம கண்டேன் சீதைன்னு சொல்றாரு. இதுதான் வந்து ஆறாவது பாவத்துடைய தன்மை. ஆனா இதே அனுமனுக்கு பவர் இல்லை, ஓகேங்களா? பவர் இல்லை, அவர் ராமரை மீறி செயல்பட முடியாது, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு உதாரணத்தை சொல்றேன். போர்க்களத்துல லட்சுமணன் வந்து டெத் ஆயிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் போக போகுது. ஒரு மூலிகை கொடுத்தா போயிடுச்சிடலாம். என்ன பண்றாங்க, அனுமனை அனுப்பிச்சு இந்த இடத்துல ஒரு மூலிகை இருக்கு, அந்த மலையில இருந்து எடுத்துட்டு வான்றாங்க. நேரா அனுமன் போறாரு, தேடி பாக்குறாரு, கிடைக்கல. நம்மால் என்ன பண்ணுவாரு, கிடைக்கலன்னா நேரா வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவரு என்ன பண்ணாரு, நேரா மலையை பேத்துட்டு வந்து கொண்டாந்து வச்சுட்டாரு, எடுத்துங்கப்பா நீங்களே. இப்ப ராமனே போயிருக்கலாங்க, ராமனே அந்த மலையை எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனா நிர்வாகம் பண்ணா அனுமன் சொல்ல யாரும் கேட்க மாட்டாங்க. அனுமனுக்கு ஆர்டர் போடுறதுக்கு பவர் இல்லை, வேலையை செய்யறதுக்கு தான் பவர், ஓகேங்களா? இப்ப நடக்குது இல்லையா அந்த மாதிரி சமீபத்துல ஒரு 3 மாசத்துல, ஓகேங்களா? அந்த மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறாவது இடங்கிறது ஸ்கில்டு லேபர், பத்தாவது இடங்கிறது பதவி அதிகாரம் சொல்லக்கூடியது. நிறைய பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம் சொல்றீங்க, ஆறாவது வீடு உத்தியோகம்ன்றீங்க. அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பத்தாவது வீடுங்கிறது பதவின்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா? அடுத்து 11வது வீடு, இது house of professional status sir. House of professional status, அதாவது தொழில் மூலமா கிடைக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து. இது முழங்கால், ஆசைகள் நிறைவேறுதல், குறிக்கோள், லட்சியம், சேமிப்பு, நீண்ட கால நண்பர்கள், நலம் விரும்பிகள், குழு, சங்கம், கட்சி, மாநாடு, சபை. அதே மாதிரி உடலின் தாங்கும் சக்தி. கடைசியா உடலின் தாங்கும் சக்தி, உற்சாகம், அதுக்கப்புறம் உற்சாகம், சந்தோஷம், சந்தோஷம், திருப்தி அடைதல், முழு திருப்தி அடைதல். அது ஆக்சுவலா முதல்ல போட வேண்டிய வார்த்தை கடைசியா போட்டாங்க. முழு திருப்தி அடைதல், உடலின் தாங்கும் சக்தி சார். ஸ்டெமினான்னு சொல்றோம் இல்லையா, அது என்ன சொல்லலாம் தமிழ்ல? தாங்கும் சக்தி. என்ன சார்? நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. அதாவது ஸ்டெமினானா என்னன்னு ரொம்ப, ஸ்டெமினானா நான் புரியுற மாதிரி சொல்றேன், நீங்க அதுக்கு என்ன பேர் வேணா வச்சுக்கோங்க. ஒரு செல்போன், ஒரு பாக்கெட்ல செல்போன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மேல ஒரு ஒரு மாடி படிக்கட்டு ஏறிட்டே வரீங்க, மூணாவது ஃப்ளோர் வரைக்கும் ஏறிட்டீங்க. ஏறிட்ட பிறகு ஒரு செல்போன்ல உங்களுக்கு கால் வருதுன்னா எடுத்து ஹலோன்னு மூச்சு வாங்காம பேசுறீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெமினா இருக்குன்னு அர்த்தம். என்னங்க சார்? 3 ஃப்ளோர் ஏறியாச்சு, 3 ஃப்ளோர்னா ஏறினா எப்படி இருக்கும் எனக்கு இல்லையா? அப்போ ஒரு செல்போன் வருது, எடுத்து பேசுறீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெமினா இருக்குன்னு அர்த்தம். 2 ஃப்ளோர் வரும்போது ஒரு செல்போன் வருது, அதுக்கே உங்களால பேச முடியல. முதல் ஃப்ளோர் ஏறின உடனே உக்காந்துடுறீங்க.